அதனால நீ வர்ற கருத்து மாதிரி வரத்து கருத்துக்கிட்ட வந்து லாபம் என்ன உனக்குப்பா? நீ அப்ப எப்படி இருந்தியோ இப்ப அதே மாதிரி தான் இருக்கிற. உங்களோட மனசு மாறல, உங்களோட புத்தி மாறல, உங்க சுபாவம் மாறல, உங்க நோக்கம் மாறல. இன்னும் அது இல்லை, இது இல்லை, அது இல்லை, அது வேணும், இது வேணும்னு கவலையோடு இருக்கிறீல்ல. விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தர், நீ கர்த்தர்கிட்ட வந்து ரட்சிப்பட்டேன்னா ரட்சிப்பு எதுக்கு படணும்? பாவத்திலிருந்து விடுதலை பார்க்கப்பட்ட கர்த்தர் எந்த உனக்கு ரட்சிப்பு கொடுத்தாரு தெரியுமா? பரிபூர்ண பரலோகத்துக்கு போறக்கோசரம். ஒரு மனிதனுக்கு பரிபூர்ணமான பாதுகாப்புங்கிறது எங்க இருக்குது? பரலோகத்துல இருக்கு. நம்ம இந்த உலகத்துல இருக்க போறது கிடையாது, யாருமே இருக்க போறது கிடையாது. அதுக்குள்ள நம்ம ரட்சிப்பு என்ன பண்ணணும்? நம்ம காத்துக்கொள்றது அது பரிபூர்ணமாயிக்கணும். ரட்சிப்பு பரிபூர்ணம் ஆகுறதுன்னு அர்த்தம் என்ன? நம்ம குணங்கள் போய் எந்த குணங்கள் வரணும்? இயேசுநாதரோட குணங்கள் வரணும். அதுக்கும் நம்ம சொல்லியிருக்கிறேன். நாம எப்ப இருக்க போறது யார்கிட்ட? இயேசுநாதர்கிட்ட.